Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் அதிகமாகவே இருக்குது. இரும்பு சத்து குறைவாக இருக்குது, உடம்புல ரத்த ஓட்டம் ஒழுங்காக சீராக இல்லை. அப்போ கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளாவது இந்த சுவரொட்டி, அதாவது மண்ணீரல் செஞ்சு சாப்பிடுங்க. கண்டிப்பாக ஹீமோகுளோபின் லெவல் அதிகரிக்கும். பொதுவாகவே நம்ம உடம்புல ரத்தம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரி இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை வந்து சாப்பாட்டில் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கிட்டாவே நம்ம ஆரோக்கியமாக இருப்போம். நிறைய பேருக்கு இந்த சுவரொட்டி சாப்பிட்றதுக்கே பிடிக்காது. சாப்பிட்றதுக்கு பிடிக்கலனாலும் உடம்பு ஹெல்த்தியாக இருக்கணும், அதுதானே நமக்கு முக்கியம். வாங்க இந்த இரும்பு சத்து நிறைந்த சுவரொட்டி சுவையாக எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். சுவரொட்டி கிரேவி பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இங்கே முழு சுவரொட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா சுட சுட தண்ணியை இந்த சுவரொட்டி மேலே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. 5 மினிட்ஸ் கழித்து இது மேலே இருக்கிற இந்த ஜவ்வெல்லாம் தனியாக பிச்சு எடுத்துருங்க. எடுத்து தூர போட்டுடலாம். அவ்வளோதான். இப்போ எதுக்காக இந்த மாதிரி நம்ம சுடு தண்ணியில் போட்டிருக்கோம் அப்படின்னா, நம்ம கட் பண்ணும்போது சுவரொட்டி உள்ளே இருக்கிற ரத்தம் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் அப்படியே நமக்கு உள்ளே இருக்கிற அத்தனை சத்தும் நமக்கு கிடைக்கும். அவ்வளோதாங்க, சுவரொட்டியில் இருக்கிற அந்த ஜவ்வெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். ஒரு கத்திரிக்கோல் இருந்ததுன்னா கத்திரிக்கோலில் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, அப்போ ஈஸியாக இருக்கும். அவ்வளோதாங்க, சுவரொட்டி எல்லாம் கட் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பீஸ் பீஸாக இருக்குது. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பேன் வச்சுக்கோங்க, எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சுடுனதும் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 துண்டு பட்டை போட்டுக்கலாம். பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டும் இன்னும் அதிகமாக இருக்கும். அவ்வளோதான், வெங்காயமும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டுக்கலாம். பழுத்த தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி போட்டுக்கோங்க, அதிகமான தக்காளி தேவைப்படாது. இப்போ தக்காளியும் கட் பண்ணி போட்டுட்டு நல்லா தக்காளி சாஃப்டாகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கினதும் இப்போ மண்ணீரலை போட்டுக்கலாம். கவுச்சி வாசனை வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலா வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
Am I to blame? I never underestimate the impact of the fourth wall break.
Masala வாசனை போனதும் ஒரு கிளாஸ் அளவுக்கு மண்ணீரல் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி போட்டு விட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக தண்ணியெல்லாம் வற்றியாச்சு. கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலை இலையும் போட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி கொடுத்து ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக பாருங்கள் மண்ணீரல் கிரேவி ரெடி. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். குழந்தைங்களுக்கும் கொடுங்க. குழந்தைங்க இந்த மாதிரி மண்ணீரல் மட்டும் சாப்பிட்லனாலும் அட்லீஸ்ட் அதில் இருக்கிற கிரேவியாவது சாதத்தில் பரட்டி கொடுங்க. நல்லா ரத்தம் வந்து சுத்தமாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும், இரும்பு சத்து அதிகமாகவே கிடைக்கும், ஹீமோகுளோபின் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். வாரத்தில் ஒரு நாள் அல்லது 2 நாள் கண்டிப்பாக இந்த மாதிரி மண்ணீரலை செஞ்சு சாப்பிடுங்க. உடம்பை ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க.
இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.